இந்த ஒவ்வொரு அரிசியும் பாருங்கள் எப்படி நல்லா நீள நீளமாக சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், நல்லா சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு பிரியாணி. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அடியும் பிடிக்காமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசியும் ஒரு கிலோ அளவுக்கு மட்டனும் வச்சுட்டு இன்றைக்கி தம் போட்டு இந்த பாத்திரத்துலேயே நான் செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே இந்த பாத்திரம் வாங்கும் போதே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த பாத்திரத்தில் ஒரு நாள் நான் பிரியாணி செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி நான் வந்து பிரியாணி இதுலேயே செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே செய்கிறேன். அதே நீங்கள் சிக்கனில் செய்கிற மாதிரி இருந்தால் டேரெக்டாக இதுலேயே செஞ்சிடலாம். நான் மட்டனில் மட்டன்றதுனால இதில் செய்கிற ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிலோ அளவுக்கு மட்டன். இந்த மட்டனை நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தேங்காய் எண்ணெயிலேயே போட்டுடலாம். ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். சும்மா லேசாக வதக்கிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மட்டனுக்கு தேவையான அளவுக்கு காரம், இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு காரத்தை நம்ம இதிலேயே சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரம் சேர்க்க போகிறோம். இது முக்கால் கிலோ அரிசி, ஒரு கிலோ மட்டன்றதுனால இதுலேயே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது வந்து நம்ம வீட்டு பிரியாணி மசாலா, சரிங்களா? இதையும் இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து பிரியாணி மசால் மட்டும்தான் இருக்குது. அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு எல்லாமே சேர்த்துருக்கேன். இது வந்து காரம்லாம் எதுவும் இருக்காது. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்காக நம்ம பிரியாணி மசால் தானே நிறையா சேர்க்கணுன்றதெல்லாம் ஒரு ஸ்பூன் பாருங்கள், இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டுட்டு இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துருவோம்.
சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போது இந்த பிரியாணிக்கு நம்ம வந்து இந்த கரண்டியில் ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் இருக்கும். நல்லா கலந்துட்டேன். இப்போ தண்ணியும் இருக்குது, இந்த தயிரில் இருக்க அந்த தண்ணியும் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். அப்படி உங்களுக்கு பயமாக இருக்கும், அடிப்பிடிச்சிட்ற மாதிரி இருக்குன்னா கொஞ்சோண்டு வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்தேன்னா இது முக்கால் கிலோ அளவுக்கு. இதில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு காமிச்சிக்கிறேன். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கல, கொஞ்சம் மட்டும் அதில் ஊற்றிக்கலாம். அது அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம பிரியாணி செய்வோம் இல்லையா, அப்போ இந்த தண்ணி மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்குங்க. இப்போ குக்கர் மூடியை மூடிடலாம். அதாவது மட்டனுக்கு தேவையான காரம் எல்லாமே சேர்த்தாச்சு. காரன்றதுக்கு அதில் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ரெட் சில்லி பவுடர்லாம் அதில் எதுவும் சேர்க்க மாட்டோம். வெயிட் போட்டுடலாம். இது கரெக்டாக ரெண்டே விசில் வந்தோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வாங்க, இப்போ இந்த சைடு வந்து நம்ம என்ன பண்ணலாம், மட்டன் வேகிறதுக்குள்ளே பிரியாணியை தாளிச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய், அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போது இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து என்ன பண்ணலாம், மூணு பிரியாணி இலை, ரெண்டு அன்னாச்சி முக்கு, பட்டை வந்து சின்ன பீஸ் ஒரு மூணு, ஏலக்காய் ஒரு ஆறு, கிராம்பு ஒரு ஆறு, இது மட்டும் போட்டால் போதும். இதில் கொஞ்சமாக புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு நிறைய ஜாமான்லாம் தேவையில்லை. இப்போ இதுக்கு வந்து நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து சேர்த்துறேன். ஏற்கனவே மட்டன் வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துட்டோம், பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டோம். பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, கலர்றதுக்கெலாம் இந்த மாதிரி அகலமாக இப்படி இருக்க பாத்திரமாக பார்த்து வாங்கினோம்னா தான் கிளறதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. ரொம்ப ஈஸி. ரொம்ப இப்படி இப்படி போட்டு கலரிக்கணும்னு இப்படி சுற்றினாலே போதும். ஒரு வாட்டி இப்படி சுற்றுனீங்கன்னா நல்லா அப்படியே எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சிடும் வெங்காயம்லாம். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக.
பாருங்கள், மட்டனுமே ரெண்டு விசில் வந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு வந்து பிரியாணி டேஸ்ட் வந்து ஜம்முன்னு இருக்கும். இப்போ வந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஸ்பூன் போட்டிருக்கோம். போதும் இதுவே. பாருங்கள், இஞ்சி வந்து நல்லா வதங்கிடுச்சா அப்படின்னு தெரியறது வந்து நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், கலருக்காக காஷ்மீரி சில்லி இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இது நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிஜினல் காஷ்மீரி சில்லி. இதில் எந்த கலரோ கெமிக்கலோ எதுவுமே கிடையாது. பாருங்கள், போட்ட உடனே எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா தக தகன்னு ரொம்ப நல்லா மின்னுது பாருங்கள். இப்போது இதில் வந்து நாலு தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இதில் வந்து ரெண்டு நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம குறுக்கில் கட் பண்ணாலும் கட் பண்ணலாம், இல்லைன்னா இப்படி பாதி பாதியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கத்தியுமே நான் வந்து ராஷ் குக்வேரில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா ஷார்ப்பாக சூப்பராக இருக்குது. கத்தி அப்படின்னாலே எத்தனை கத்தி வாங்கினாலுமே நமக்கு வந்து பத்த மாட்டேங்குது. அது நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், புதினா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, புதினாவும் சேர்த்துக்கலாம், மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக போடுறதுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டுருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடு மட்டனும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், மட்டனும் நல்லா ஜம்முன்னு வெந்துருச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த தண்ணியோடையே ஊற்றிடலாம். இது தண்ணி வந்து கொஞ்சம் தான் வச்சுருந்தோம், இது அளவு தான் வச்சுருக்கோம். ஆனால் இந்த தண்ணியோடையே அப்படியே ஊற்றிடலாம்.
மட்டனும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இப்போ நான் வந்து என்ன பண்ணேன், இதில் ஒரு கப் அளவுக்கு தான் நம்ம வந்து தண்ணி எடுத்தோம். அதில் கொஞ்சம் தான் நான் இதில் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த ஒரு கப்பு தண்ணியிலையும் இந்த மட்டன் வெந்த சாரெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இதில் ஊற்றிருங்க. இப்போ ஒரு கப்பு தான் இப்போ நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது நமக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணிக்கு நம்ம பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றணும் தண்ணி. ஏன்னா தம் போட்டு வேக வைக்கிறதுனால. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், ஊற்றிடலாம். அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கட்டும். நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். இப்போ நான் வந்து பாஸ்மதி அரிசியை தண்ணியில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இதுவும் நல்லா கொதி வரட்டும். வந்தோடனே அரிசியை போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. அது எல்லாமே உள்ளே உரைச்சிருக்கோம். இப்போது பாஸ்மதி அரிசி முக்கால் கிலோ அளவுக்கு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிட்டேன். இப்போ நான் இந்த அரிசியை போட்டுடலாம். பாருங்கள், இப்போ அரிசி போட்டுட்டோம் இல்லையா, ஒரு கொதிக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறம் தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுல, நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கலந்து விட்டுட்டு தட்டை வச்சு மூடிடலாம். நல்லா மூடி வச்சு இது வந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு நாலு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் சின்ன அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ எப்படி வந்து பிரியாணி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், கரெக்டான அளவில் தண்ணியெல்லாம் இருக்குது. இப்போ வந்து புதினா, கொத்தமல்லி இது எல்லாமே போட்டுட்டு பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம வந்து புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டோம். இது வந்து மேலே அந்த குமிழாக இருந்தாலுமே சுடுது, வெங்கலம், அதாவது இந்த குமிழ் கூட நமக்கு சுடுது. அதனால் ஏதாவது துணி வச்சு தான் அப்படியே பிடிச்சிக்கணும். ஏன்னா நல்லா சூடு இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு வெயிட் இருக்கும் இல்லையா, வெயிட்டை எடுத்து இப்படி வச்சுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பிரியாணி ஓப்பன் பண்ணி சாப்பிட்றலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை எடுத்து எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக இருக்கும். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்துக்கு. உங்களுக்கு பசி வந்துருச்சுன்னா பத்து நிமிஷத்துலேயே ஓப்பன் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு நல்ல ஒரு தயிர் பச்சடி, முட்டை, முழு முட்டை இருந்தாலே போதும், சூப்பராக இருக்கும். இது ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பிரியாணி அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள், நான் தயிர் வெங்காயத்துக்கும் பிணைஞ்சு வச்சுட்டேன், முட்டையும் வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ எடுத்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இல்லை ஒவ்வொரு அரிசியும் பாருங்கள் எப்படி நல்லா நீள நீளமாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கீழே எடுத்து வச்சு உங்களுக்கு வந்து கலந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு பிரியாணி. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அடியும் பிடிக்காமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இனிமேல் வந்து நீங்கள் ஹோட்டலுக்கே போக மாட்டீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு பிரியாணி. பாருங்கள், மட்டன் பீஸு வெந்திருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நல்லா வெந்துருச்சு மட்டன், சூப்பராக இருக்குது. நல்லா தயிர் வெங்காயம் வச்சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது வரைக்கும் பிரியாணி செஞ்சேன், ஆனால் குக்கர்லேயும் செஞ்சேன், பாத்திரத்துலேயும் செஞ்சேன். ஆனால் இந்த பாத்திரத்தில் செஞ்சது வந்து எனக்கு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமாக இருந்தது. என்னென்னா, நான் தம் போட்டுட்டு நான் போயிட்டேன் இல்லையா, தம் போட்டு ரொம்ப நேரம் வந்து நான் வைக்கக்கூட இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரியாணி நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. கிளறத்துக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இது நல்லா இருக்குது, பிரியாணி செய்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பாருங்கள்.